அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இது நீங்கள் பார்ப்பது பருவதமலையாகும். இந்த பருவதமலையை சுற்றி மேகங்கள் எவ்வளவு அழகாக மாடு புல்லை மேய்வது போல் மலையின் மேல் அப்படியே உராய்ந்து கொண்டு போவதை பார்க்கலாம். இந்த பருவதமலையை மார்கழி மாதம் முதல் தேதி அன்று பல ஆயிரம் மக்கள் வலம் வருவார்கள். அந்த பருவதமலையின் தொடர்ச்சியான மலைதான் ஜவ்வாது மலைத்தொடராகிய பெருமாள் மலையாகும். அந்த பெருமாள் மலையிலும் தற்சமயம் மேகம் எந்த அளவு இறங்கி அப்படியே நிற்கிறது என்று பார்க்கலாம். நல்ல ஒரு இயற்கையான சூழ்நிலை, வயல்வெளிகள், புல்வெளிகள், அதோடு இல்லாமல் மலையும் மலையை சார்ந்த குறிஞ்சி இடங்களுமாகும். நீங்களும் ஒரு பயணம் இந்த பருவதமலை மேல் ஏறி அங்கிருக்கும் நன்மை தீமைகளை பார்த்துவிட்டு உடன் வருவீர்கள் என நம்புகிறோம். எல்லாம் அவன் செயல். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதுதான் பருவதமலை, பார்த்து கொள்ளுங்கள்.